ஹலோ ஹாய் மக்களே, இன்றைக்கி நீங்கள் பார்த்துருக்க பாயிண்ட் பார்த்தீங்கன்னா இன்னொரு வண்டிக்காரங்க பார்த்துட்டு போயிருக்காங்க. அவங்க ஓட்ட முடியாதுன்ட்டாங்க. எதனாலனா ரோட்லேருந்து ஒரு 3 அடி குழியில் இருக்குது இடம். அதே மாதிரி பின்னாடி வந்து ஹாஸ்பிட்டல் சீட்டு ஒன்று இடிக்குது. முன்னாடிலாம் மரம் இருக்கிறதுனால அப்புறம் பின்னாடி ஸ்லாப் வேறு தட்டுது. இதெல்லாம் கொஞ்சம் இடைஞ்சல் இருக்கிறதுனால ரிஸ்க்கான பாயிண்ட் அப்படின்னு சொல்லி அவங்க ஓட்ட முடியாதுன்ட்டாங்க. ஆனால் பார்ட்டிக்காரங்களுக்கு வந்து இந்த பாயிண்ட் இந்த இடத்துல தான் ஓட்டி ஆகணும். ஏன்னா நீரோட்டம் மட்டும் அங்கே தான் வருது. ஸோ அதனால் நம்ம காண்டாக்ட் பண்ணாங்க. நம்ம வந்து பார்த்தோம். பார்த்துட்டு இந்த மாதிரி சீட்டு கொஞ்சம் எடுங்க, அப்புறம் கொஞ்சம் ரிஸ்க்கு தான் அப்படின்னு சொல்லி செட் பண்ணோம். கொஞ்சம் அந்த வெட்டின மரங்களோட குச்சியெல்லாம் வந்து டயரை கொஞ்சம் கிழிக்கிற மாதிரி தான் இருந்தது. நம்ம அதுக்கு மேலெல்லாம் கட்டை போட்டு கொஞ்சம் ரிஸ்க் எடுத்து செட் பண்ணோம். அப்புறம் மேலே அந்த ஸ்லாப்பெல்லாம் கொஞ்சம் தட்டுற மாதிரி இருந்தது. அது மாஸ்டர் தூக்கிட்டு அப்புறம் வண்டி கொஞ்சம் பின்னாடி நகர்த்தி விட்டுக்கிட்டோம். இப்படி தான் பண்ணோம். செட் ஆயிடுச்சு. அப்புறம் ஓட்டிட்டோம். தண்ணி நல்ல தண்ணி. இது இடம் பார்த்தீங்கன்னா அருப்புக்கோட்டை ஆவியூர் பக்கத்தில் மீனாட்சிபுரங்க. இந்த பாயிண்ட் செட் பண்ணுறதுக்கு மட்டுமே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 3 மணி நேரம் ஆகி போச்சுங்க. ஏன்னா அந்த மரத்தை வெட்டிட்டு அப்புறம் வண்டி எடுத்து விட்றதுக்கு, அப்புறம் மாஸ்டர் தூக்கிட்டு அப்புறம் வண்டி நவட்டணும். அது அப்படி இப்படின்னு கிட்டத்தட்ட 3 மணி நேரம் ஆகிப்போச்சு. எப்படியோ செட் பண்ணியாச்சு. ஒரு வழியாக செட் பண்ணிவிட்டு அப்புறம் ஸ்லாப்லாம் இடிக்கிற மாதிரி இருந்தது. அதெல்லாம் எதுவும் இடிக்க வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கொஞ்சம் மாஸ்டர் தூக்கி விட்டு நவட்டிட்டோம். அப்புறம் செட் ஆகி போச்சுங்க.